எல்லோருக்கும் வணக்கம். மக்களவை தேர்தலை ஒட்டி அனைத்து கட்சியினருமே தேர்தல் பரப்புரையை மிகவும் படு ஜோராக செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்தில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதி, ராமநாதபுரம் மக்களவை தொகுதி அப்படின்னாலே ஏற்கனவே ராமநாதபுரம் சொன்னாலே அது ஒரு வறட்சி நிறைந்த ஒரு மாவட்டம். அதுல என்ன இருக்கிறது, அங்க இருக்க மக்கள் பூராமே வெளிநாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த பேச்சுக்கள் வந்து வாடிக்கையாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா தற்பொழுது அந்த தொகுதி இருக்கக்கூடிய மக்கள் பூராமே செழிப்படைந்து, செழிப்படைந்து என்றால் மனதார மனதார அவர்கள் வந்து செழிப்படைந்து தாங்கள் வாக்களித்தோமே ஆனால் இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நாம் வாக்களித்தோமே ஆனால் கண்டிப்பாக வறட்சியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை கண்டிப்பாக வளர்ச்சியடைந்த மாவட்டமாக மாற்றி காட்டுவார் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு பிறந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்காக தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ள வந்திருந்த அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் அங்கே பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்குது அந்த பகுதி மக்களுக்கு அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா தென் மாவட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டாலே குறிப்பாக அதுல இந்த ராம்நாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமான அளவு சாதிய வன்முறைகள் வந்து இங்க வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா அதிகமான தலைவர்கள் இங்க வந்து அவருடைய குருபூஜைகளானது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கொண்டாடப்படுகிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஜெயந்தி விழாவும் ஐயா திரு இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த நினைவேந்தலும் இங்கே கொண்டாடப்படக்கூடிய சமயங்கள்ல 144 தடையானது இங்கே போடப்பட்டு இந்த எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஏகப்பட்ட போலீசுகள் வந்து இங்கே வந்து குவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதை மையமாக வைத்து நேற்றைய தினம் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் பேசிய விஷயம், இதுவரை தேவர் தேவேந்திரர் என்று பிரிந்திருந்த நாம் இனிமேல் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமை இங்கே ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கே போட்டியிடுவதுதான் காரணம் என்று அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் இந்த இரண்டு சமுதாய மக்களுடைய மனதிலையும் ஒரு இனிப்பை பூட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஐயா அவர்கள் ஓட்டு கேட்கும் பொழுது வந்து மற்ற வேட்பாளர்களுக்கும் இவருக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சொல்வதை செய்யக்கூடியவர் தான் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இல்லை என்றால் அம்மா அவர்களிடத்துல தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலம் அருகில் அமரக்கூடிய, அதாவது அம்மா அவர்களுக்கு அடுத்தபடியாக அந்த இடத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு இவருக்கு கிடைத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து தன்னை செதுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு உண்மையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை சொன்னா அப்படின்னா அந்த மக்களிடத்துல அதை கொண்டு போய் சேர்க்கணும் நினைக்கக்கூடியவர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த பகுதியில் அதிகமான அளவு வேண்டுகோளாக வைக்கக்கூடியது என்ன அப்படின்னா மீனவர்கள் பிரச்சனை. நாங்கள் மீன் பிடிக்க சென்றோமே ஆனால் இலங்கை கடற்படையினால் நாங்கள் வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறோம், அதை எங்களை யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, 6 மாசமா ஒரு வருஷமாலாம் அங்கே ஜெயிலில் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்லும் பொழுது உடனடியாக அங்கிருந்தே வந்து ஃபோன் பண்றாரு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இலங்கையினுடைய கிழக்கு மாகாண ஆளுநருக்கு.
அப்ப அந்த தீர்வு கொடுக்கக்கூடிய சக்தி, எபிலிட்டி ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்துல தான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் அந்த கச்சத்தீவை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கச்சத்தீவை மீட்பதற்கான சாத்தியக்கூறுகளுமே அதை மீட்கக்கூடிய தகுதியும் இருக்கக்கூடிய நபர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு அவ்வளவுதான், இதோடு முடிந்து விட்டது. 9 ஆண்டுகள் எல்லாருக்குமே தெரியும். 9 ஆண்டு காலமாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தமிழகத்தில் நடைபெறாமல் இருந்தது. இந்த ஜல்லிக்கட்டு என்பது நம்மளுடைய வாழ்வியல்ல கலந்த ஒன்று, தமிழர்களுடைய வரலாற்றுல கலந்த ஒன்று, தமிழர்களுடைய ஒட்டுமொத்த அடையாளங்கள்ல ஒன்று தான் இந்த ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு 9 ஆண்டு காலம் திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து முடக்கி வைத்திருந்த வேளையில அதை திறந்த ஜல்லிக்கட்டு நாயகர் என்று அந்த பட்டம் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் மீண்டும் வெற்றி பெற்று இங்கே வந்தாரேயானால் உறுதியாக கச்சத்தீவானது மீட்கப்படும் என்பதுதான் வந்து இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கடைசியாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது ராமநாதபுரத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்களை நாங்கள் பார்த்தே பல நாட்கள் ஆகிவிட்டது. ஆகையினால இந்த நவாஸ்கனி அவர்களுக்கு விடை கொடுப்பதற்காகத்தான் இங்கே ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலாக்கனியில் போட்டியிடுகிறார் என்று இந்த மக்கள் பேச துவங்கி விட்டார்கள். விரைவில் இந்த நவாஸ்கனி அவர்களுக்கு விடையை கொடுத்து பலாக்கனியுடைய மனம் ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் மணக்கத்தான் போகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய வெற்றியானது இங்கே ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவருடைய வெற்றியாக இருக்கும். 1.5 கோடி தொண்டர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய தலைவராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பார். விரைவில் கழகத்தை மீட்பார். 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக ஆகுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.